Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தேற்றப்படுவீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் தாயை போல நம்ம நேசிக்க ஒருத்தரும் கிடையாது. தாயை விட மேலாக நம்ம யாரும் நேசித்து விட முடியாது. அந்த தாயின் மேலாய் உன் மீது அன்பு வைத்த கர்த்தர் தன் ஜீவனை கொடுத்து உன்னை மீட்டவர் மகளே. அந்த தாய்க்கு நிகராக நான் உன்னை நேசிப்பேன் என்றார் ஆண்டவர். நான் உன்னை தேற்றுவேன். நீ வருத்தத்தோடு இருக்கிறதை அவர் அறிந்திருக்கிறார். நீ துக்கத்தோடும் வருத்தத்தோடும் பிரச்சனைகளோடும் இருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் உங்களை தேற்றுவார். அவர் சொல்றாரு, இந்த உலகத்தில் பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்கும் பொழுது பரம தகப்பனாகிய நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? நான் உன்னை தேற்றுவேன், நான் உன்னை ஆற்றுவேன், உன்னை அரவணைப்பேன். நீ கலங்காதே மகளே, நீ கலங்காதே மகளே, உன்னை நான் தேற்றுவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன், உன்னை உயர்த்துவேன். ஏற்ற காலத்திலே உன்னை உயர்த்த. அவர் சொல்றாரு, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தாய் தேற்றுவது போல் நான் உன்னை தேற்றுவேன். நீ கலங்காதே, என்னை மார்போடு அணைத்து கொண்டு உன்னை தேற்றுவேன். நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள். எருசலேம் என்பது கர்த்தருடைய வீடு, கர்த்தருடைய சமூகம். நீங்கள் என்னுடைய சமூகத்தில் தேற்றப்படுவீர்கள். நான் உங்களை உயர்த்துவேன், நீங்கள் கலங்காதீங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் அப்படியே செய்வார். ஆமீன்.